உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Kaveri நீருக்காக கர்நாடக காங்கிரஸை எதிர்க்க தயாராக இருப்பதாக தமிழக காங்கிரஸ் தலைவர் Selvaperunthagai தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஐந்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் மாயமாகி இருக்கின்றது. இது குறித்து உள்துறை அமைச்சகம் நான்கு வாரத்திற்குள் பதிலளிக்க வேண்டும் என்று டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, தமிழ்நாட்டில் உள்ள பாஜக தலைவர்களும் ஏன் வாய் திறக்கவில்லை? குஜராத் கடற்பகுதியில் அதிகமான அளவில் போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவில் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கும் இளைஞர்கள் போதைப் பொருட்களால் பாழடைவதற்கு பாஜக தான் காரணம். தமிழ்நாட்டில் உள்ள ஒருவர் போதைப் பொருள் கடத்தலில் கைது செய்யப்பட்டதை மட்டும் பேசும் பாஜக இது குறித்தும் பேச வேண்டும். காவிரி விவகாரத்தை அரசியலுக்காக கர்நாடக காங்கிரஸ் பேசி வருகின்றது. கர்நாடக காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக நாங்கள் போராட தயாராக இருக்கின்றோம் என்றார்.